Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காக ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 1வது வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய மனிதனாகிய தாவீது இங்கே சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருக்கிறார், கர்த்தர் எனக்கு இரட்சிப்பாயிருக்கிறார், கர்த்தர் என் ஜீவனுக்கு பெலனாயிருக்கிறார். ஆகவே நான் யாருக்கு பயப்படுவேன், யாருக்கு அஞ்சுவேன் என்று மிகுந்த தைரியத்தோடு அவர் சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். நம்மை அச்சுறுத்துகின்ற சூழல்கள் ஏராளம் இந்த உலகத்தில் வரலாம். ஆனால் தாவீதை போல உங்களுடைய விசுவாசம் காணப்படுவதாக. ஆண்டவர் எனக்கு வெளிச்சமாயிருக்கிறார், ஆகவே எந்த இருளும் என்னை ஆட்கொள்ள முடியாது. அந்த இருளிலே கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருக்கும் பொழுது என்னுடைய பாதைகள் எல்லாம் வெளிச்சமாகவே காணப்படும். யோபு பக்தன் சொன்னது போல, அவர் அருளுகிற வெளிச்சத்தினால் நாம் இருளை கடந்து போக முடியும். கர்த்தர் என்னுடைய இரட்சிப்பாயிருக்கிறார். அப்படி என்றால் எத்தனை விதமான போராட்டங்கள், எதிர்ப்புகள், சத்துருடைய வல்லமைகள் நமக்கு விரோதமாய் வந்தாலும் அவர் நம்மை அதிலிருந்து ரட்சிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், நான் பயப்படவே மாட்டேன். இருளை குறித்த பயம் எனக்கு இல்லை, சத்துருக்களை குறித்த பயம் எனக்கு இல்லை, மரண பயம் இல்லை, என் ஜீவனுக்கு பலனாய் அவர் இருக்கிறார். ஆகவே இந்த காலை நேரத்திலேயும் உங்களுக்குள்ளே விசுவாசம் பெருகட்டும். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருக்கிறார், கர்த்தர் எனக்கு ரட்சிப்பாயிருக்கிறார், கர்த்தர் என் ஜீவனின் பலனாயிருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு தைரியத்தோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா?
சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்கள் வெளிச்சமும் எங்கள் இரட்சிப்புமானவரே, எங்கள் ஜீவனின் பலனாயிருக்கிறவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாயிருப்பதினால் இருள்கள் எங்களை விட்டு விலகி போய்விடும். நீர் எங்களுடைய இரட்சிப்பாயிருப்பதினால் எந்த சத்துருக்களும் எங்களை மேற்கொள்வதில்லை. நீர் எங்கள் ஜீவனுக்கு பலனாயிருப்பதினால் எந்த மரண பயமும் எங்களுக்குள்ளே வருவது இல்லை. அப்பா, தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில் நீர் அப்படியே இருந்து தாவீதை நடத்தினது போல எங்களையும் நடத்தும். தொடர்ந்து ஆசீர்வதியும். இந்த நாளையும் எங்களுக்கு ஜெயமாக மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.